ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அஞ்சு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, இஞ்சி பூண்டு, நறுக்கிய இஞ்சி பூண்டு போட்டு வதக்கணும். வதக்கிட்டு முந்நூறு கிராம் சின்ன வெங்காயம் அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் இனிச்சிட்ருக்கனால சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ராஜ்மா பருப்பு நிறைய ப்ரோட்டீன் இருக்கனால உடம்புக்கு நல்லது. நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வந்தோடனே மூணு தக்காளி அதில் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இது எந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்றோமோ அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் கறி மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன். இதில் நான் காமிக்கல, உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாற்படி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இந்த கலவையில் சேர்க்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த ராஜ்மா பருப்பில் ரொம்ப ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறனால இதெல்லாம் இந்த கிரேவி செஞ்சு கொடுத்தோம்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை கூட இது நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்குமே நல்லா சுவையாக இருக்கும் இது.
ஒரு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு மூடி போட்டு மூ கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. அந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் ராஜ்மா பருப்பு வேக வச்சது, ஊற வச்சு வேக வச்ச ராஸ்மா பருப்பை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இது ஒரு நாலு நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா கொதித்து கொஞ்சம் நல்லா திக்னஸாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் இறக்கி வச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக வரணும். ராஜ்மா கிரேவி ரெடி. இது சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும்.